Hi guys, welcome back to my channel. இந்த வீடியோவில் மார்கழி மாதத்தில் இருக்கக்கூடிய பிரம்ம முகூர்த்த வழிபாடு பற்றி லாஸ்ட் டைம் போட்டிருந்தேன். அதே மாதிரி தான் இந்த வீடியோவுமே. இந்த வீடியோலையும் பார்க்க போகிறோம். மார்கழி மாதம்னாவே ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு கோலம் போட்டு கடவுள் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஸோ நான் நேரமே எந்திரிச்சு கோலம் போட்டேன், வாசல் தெளித்து. இந்த கோலம் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்னிங் எல்லா வழிபாடும் நான் முடிச்சுட்டு ஈவினிங் வந்து செவ்வாய்க்கிழமை அஷ்டமி, அதாவது பைரவர் வழிபாடு வந்து பண்ணேன். ஸோ இன்றைக்கி வந்து பைரவரை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த பைரவருக்கு பார்த்திங்கன்னா பௌர்ணமிக்கு பின்னாடி வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியில் பஞ்சதீப வழிபாடு வந்து நம்ம பண்ணோம் அப்படின்னா காலத்தினால் தீர்க்க முடியாத தொல்லைகள் அப்படின்னு இருக்கும் இல்லைங்களா? எந்த காலத்துலேயும் என்னோடய பிரச்சனைகளை தீர்க்கவே முடியல அப்படின்னு நினைக்கிற சில பிரச்சனைகளும் இதிலிருந்து அந்த வழிபாடு பண்ணும் பொழுது நம்ம விடுபடலாம். அதே மாதிரி தீராத கடன் பிரச்சனை, என்ன பண்ணுறதுனே தெரியல, கடன் வாங்கி வட்டியும் அசலும் கட்ட முடியாமல் தவிச்சிட்ருக்கோம் அப்படிங்கிறவங்க ராகு காலத்தில் கால பைரவருக்கு முந்திரி பருப்பில் மாலை கட்டி வெண்பொங்கல் வந்து நெய்வேத்தியம் பண்ணி அவரை வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளோட கடன் பிரச்சனை எல்லாமே தீர்ந்துடும். வாழ்க்கையில் நமக்கு எந்த தரித்திரமும் வராமல் நமக்கு வந்து பாதுகாப்பாக இருந்து செல்வ செழிப்பை வந்து தரவர் அப்படின்னு பார்த்திங்கன்னா சொர்ணாகர்ஷணபைரவர். இவரை வந்து வீட்டில் நம்ம வழிபாடு பண்ணோம் அப்படின்னா எல்லா செல்வ வளமும் கிட்டும். திருவாதிரை நட்சத்திரத்தில் வழிபாடு பண்ணோம் அப்படின்னா சிவனோட அருளும் சரி நமக்கு கிடைக்கும். செல்வம் கிடைக்கணும் அப்படின்னா தாமரை மலர் மாலையும் வில்வ இலை மாலையும் வந்து நம்ம போடுறது ரொம்பவே நல்லது. எந்த துன்பமாக இருந்தாலும் அதிலிருந்து தப்பிக்க வழியே தெரியாமல் தடுமாறிட்டுருக்கவங்களா நீங்கள்? பெரிய அளவில் எல்லா பரிகாரமும் பண்ணியாச்சு, எல்லா பூஜையும் பண்ணியாச்சு, என்னென்ன ஹோமம் சொல்கிறாங்களோ எல்லா ஹோமமும் செய்தாச்சு, இன்னும் ஒரு முடிவுமே நம்மளுக்கு கிடைக்கலையே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பைரவர் வழிபாட்டை வந்து பண்ணோம் அப்படின்னா நமக்கு நினச்சது எல்லாமே கிடைக்கும்.
தை மாதத்தில் வரக்கூடிய முதல் செவ்வாய்க்கிழமை, அதிலிருந்து ஒரு ஒரு செவ்வாய்க்கிழமையும் நம்ம பைரவரை வணங்கிட்டு வரணும். அப்படி வழிபாடு பண்ணும் பொழுது பைரவ அஷ்டகம் இருக்குது இல்லைங்களா, அது வந்து நாம் படிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா எதிரிகளோட தொல்லை அழிந்திரும், கடன் பிரச்சனை தீர்ந்துடும், யம பயம் இருக்காது. அது மட்டும் இல்லைங்க, நம்ம வந்து தவறு, அதாவது எந்த தவறுமே செய்யலை அப்படிங்கிறப்ப யாருக்கும் பயப்படணுங்கிற அவசியம் இல்லாமல் கடவுள், அதாவது பைரவர் வந்து நம்மளை பார்த்துக்குவார். ரொம்ப நாள் சந்தோஷமாக நம்ம வாழ்கிறதுக்கு வழிவகை செய்வார். எல்லா அஷ்டமி நாட்களிலும் பைரவர் விரதம் வந்து நம்ம செய்யலாம். ஆனால் செவ்வாய்க்கிழமைகளில் வரக்கூடிய அஷ்டமி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சிறப்பான நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. வளர்பிறை செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய அஷ்டமி ரொம்ப ரொம்ப சிறப்பான நாள்னு சொன்னேன். அந்த நாளில் சொர்ண ஆகர்ஷண பைரவருக்கு மூல மந்திரம் சொல்லி 108 காசுகளால் அர்ச்சித்து பின்னர் அந்த காசுகளை வந்து பணப்பெட்டியில் வச்சு பிறகு தொடர்ந்து 30 நாளைக்கு நெய் தீபம் ஏற்றி வந்து வழிபட்டோம் அப்படின்னா உத்தியோக உயர்வும் கிடைக்கும், தொழிலில் வந்து மிகப்பெரிய முன்னேற்றம் வந்து உண்டாகும்.
போற்றி, ஓம் ஓம் போற்றி, ஓம் பரசு ஓம் பாவம் தீர்ப்பவனே பாம்பணிந்த தெய்வமே போற்றி, ஓம் பிரளய காலனை போற்றி, ஓம் பிரம்ம சிரச்சேதனை போற்றி, ஓம் பூஷண பைரவனை போற்றி, ஓம் பூதங்களின் நாதனை போற்றி, ஓம் பெரியவனை போற்றி, ஓம் வைராகிய நாதனை போற்றி, ஓம் மலநாசகனை போற்றி, ஓம் மகோதரனை போற்றி, ஓம் மகா பைரவனை போற்றி, ஓம் மலையாய் உயர்ந்தவனை போற்றி, ஓம் மகா குண்டலனை போற்றி, ஓம் மார்த்தாண்ட பைரவனை போற்றி, ஓம் முக்கண்ணனை போற்றி, ஓம் முக்தி அருள்வோனை போற்றி, ஓம் முனீஸ்வரனை போற்றி, ஓம் மூலமூர்த்தியை போற்றி, ஓம் யமவாதனை நீக்குபவனை போற்றி, ஓம் யாவர்க்கும் எளியவனை போற்றி, ஓம் ருத்ரனை போற்றி, ஓம் ருத்ராட்ச தாரியை போற்றி, ஓம் வடுக பைரவனை போற்றி.
Muthu said that people walk in slowly. Muthu said that people walk very.
நந்தனா. ஓம் ஸ்ரீம் ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ரீம் ஸ்வர்ண பைரவாய ஹிம்பத் ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே ஸ்வர்ணாகர்ஷண பைரவாய தனதான்ய விருத்திகராய சீக்கிரம் ஸ்வர்ணம் தேஹி தேஹி வஷ்யம் குரு குரு ஸ்வாகா.
ஓம் ஸ்ரீ வர்ணேஸ்வராய ஓம் ஸ்ரீ கணேசாய
ஓம் ஸ்ரீம் தனபைரவா போற்றி, ஓம் ஸ்ரீம் தத்துவ தேவா போற்றி, ஓம் ஸ்ரீம் தயாளா போற்றி, ஓம் தனநாதா போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீம் குலதேவா போற்றி. ஓம் ஸ்ரீம் குருநாதா போற்றி. ஓம் ஸ்ரீம் குண்டலினி தேவா போற்றி. ஓம் ஸ்ரீம் குபேரா போற்றி. ஓம் ஸ்ரீம் குணக்குன்றே போற்றி. ஓம் ஸ்ரீம் பைரவா போற்றி. ஓம் ஸ்ரீம் வரம் தருவாய் போற்றி. ஓம் ஸ்ரீம் வற்றாத தனமே போற்றி. ஓம் ஸ்ரீம் வறுமையின் மருந்தை போற்றி. ஓம் ஸ்ரீம் வனத்துறை வாழ்வை போற்றி. ஓம் ஸ்ரீம் திருவுடை செல்வா போற்றி. ஓம் ஸ்ரீம் தினந்தினம் காப்பாய் போற்றி. ஓம் ஸ்ரீம் திருமண தேவா போற்றி. ஓம் ஸ்ரீம் திருவருள் திறந்தாய் போற்றி. ஓம் ஸ்ரீம் திருவடி காட்டுவாய் போற்றி. ஓம் ஸ்ரீம் சித்தர்கள் வாழ்வை போற்றி. ஓம் ஸ்ரீம் சித்தருக்கு சித்தா போற்றி. ஓம் ஸ்ரீம் சித்திகள் எட்டே போற்றி. ஓம் சித்தாந்த வடிவை போற்றி. ஓம் சித்திகள் முடித்தாய் போற்றி. ஓம் ஸ்ரீம் முழு நிலவானாய் போற்றி. ஓம் ஸ்ரீம் முனிவர்கள் மருந்தை போற்றி. ஓம் ஸ்ரீம் முடியாதன முடிப்பாய் போற்றி. ஓம் ஸ்ரீம் முழுதனம் தருவாய் போற்றி. ஓம் ஸ்ரீம் முகில் நரை வைரவா போற்றி. ஓம் ஸ்ரீம் இரும்பை பொன்னாக்கினாய் போற்றி. ஓம் ஸ்ரீம் இருந்தருள் செய்ய வந்தாய் போற்றி. ஓம் ஸ்ரீம் இருப்பை குடி வைரவா போற்றி. ஓம் ஸ்ரீம் திருப்பத்தூர் யோக வைரவா போற்றி. ஓம் ஸ்ரீம் காசி கால பைரவா போற்றி. ஓம் ஸ்ரீம் போற்றி போற்றி போற்றி. ஓம் ஸ்வர்ண பிரதாய நம. ஓம் ஸ்வர்ண வர்ஷினே நம. ஓம் ஸ்வர்ணாகர்ஷண பைரவாய நம. ஓம் பக்தபிரியாய நம. ஓம் பக்தவக்ஷாய நம. ஓம் பக்தாபீஷ்ட பலப்பிரதாய நம. ஓம் சித்தாய நம. ஓம் கருணாமூர்த்தியே நம. ஓம் பக்தாபீஷ்ட பிரபூரகாய நம. ஓம் நிதி சித்தி பிரதாய நம. ஓம் ஸ்வர்ண சித்திதாய நம. ஓம் ரச சித்திதாய நம. போற்றி. ஓம் பயநாசகனை போற்றி. ஓம் அஷ்டரூபனை போற்றி. ஓம் அஷ்டமி தோன்றலை போற்றி. ஓம் அயன்குருவை போற்றி. ஓம் அறக்காவலனை போற்றி. ஓம் அகந்தை அழிப்பவனை போற்றி. ஓம் அடங்காரின் அழிவை போற்றி. ஓம் அற்புதனை போற்றி. ஓம் அசிதாங்க பைரவனை போற்றி. ஓம் ஆனந்த பைரவனை போற்றி. ஓம் ஆலய காவலனை போற்றி. ஓம் இன்னல் பொடிப்பவனை போற்றி. ஓம் இடுகாட்டில் இருப்பவனை போற்றி. ஓம் உக்ர பைரவனை போற்றி. ஓம் உடுக்கை ஏந்தியவனை போற்றி. ஓம் உதிரம் குடித்தவனை போற்றி. ஓம் உன்மத்த பைரவனை போற்றி. ஓம் உறங்கையில் காப்பவனை போற்றி. ஓம் ஊழத்தருள்வோனை போற்றி. ஓம் எல்லை தேவனை போற்றி. ஓம் எளிதில் இறங்குபவனை போற்றி. ஓம் கபால தாரியை போற்றி. ஓம் கங்காள மூர்த்தியை போற்றி. ஓம் கர்ப்பபங்கனை போற்றி. ஓம் கல்பாந்த பைரவனை போற்றி. ஓம் கதாயுதனை போற்றி. ஓம் கனல் வீசும் கண்ணனை போற்றி. ஓம் கருமேக நிறத்தவனை போற்றி. ஓம் கட்வாங்க கதாரியை போற்றி. ஓம் கனவை குலைப்போனை போற்றி. ஓம் கருணாமூர்த்தியை போற்றி. ஓம் காலபைரவனை போற்றி. ஓம் காபலிகர் தேவனை போற்றி. ஓம் கார்த்திகையில் பிறந்தவனை போற்றி. ஓம் காலாஷ்டமி தேவனை போற்றி. ஓம் காசிநாதனை போற்றி. ஓம் காவல் தெய்வமே போற்றி. ஓம் குரோத பைரவனை போற்றி. ஓம் கொன்றை பிரியனை போற்றி. ஓம் சண்ட பைரவனை போற்றி. ஓம் சட்டை நாதனை போற்றி. ஓம் சங்கார பைரவனை போற்றி. ஓம் சங்கார கால பைரவனை போற்றி. ஓம் சிவத்தோன்றலை போற்றி. ஓம் சிவாலய திருப்போனை போற்றி. ஓம் சிசகனை போற்றி ஓம் சீர்காழி தேவனை போற்றி ஓம் சுடர் சடையனை போற்றி ஓம் சுந்திர பைரவனை போற்றி ஓம் சிவ அம்சனை போற்றி ஓம் ஸ்வேச்சா பைரவனை போற்றி ஓம் சூலதாரியை போற்றி ஓம் சூழ்வினை அறுப்பவனை போற்றி ஓம் செம்மேனியை போற்றி ஓம் சேத்திரபாலனை போற்றி ஓம் தனி சந்நிதியுள்ளானை போற்றி ஓம் தலங்களின் காவலனை போற்றி ஓம் தீ தளிப்பவனை போற்றி ஓம் துஷ்வப்னா நாசகனை போற்றி ஓம் தெற்கு நோக்கனை போற்றி ஓம் தைரியம் அளிப்பவனை போற்றி ஓம் நவரச ரூபனை போற்றி ஓம் நரசிம்ம சாந்தனை போற்றி ஓம் நள்ளிரவு நாயகனை போற்றி ஓம் நரகம் நீக்குபவனை போற்றி ஓம் நாய் வாகனனை போற்றி ஓம் நாடி அருள்வோனை போற்றி ஓம் நிமலனை போற்றி ஓம் நிர்வாணனை போற்றி ஓம் நிறைவளிப்பவனை போற்றி ஓம் நெஞ்சருள்வோனை போற்றி பயங்கர ஆயுதனை போற்றி ஓம் பகையை அழிப்பவனை போற்றி ஓம் பரசு ஏந்தியவனை போற்றி ஓம் பலிபீட துறைவோனை போற்றி ஓம் பாப சயனை போற்றி ஓம் பாச குலைப்பவனை போற்றி ஓம் பால பைரவனை போற்றி ஓம் பாம்பணியனை போற்றி ஓம் பிரளய காலனை போற்றி ஓம் பிரம்மசிர சேதனை போற்றி ஓம் பூஷண பைரவனை போற்றி ஓம் பூத பிரேத நாதனை போற்றி ஓம் பெரியவனை போற்றி ஓம் வைராகியவர் நாதனை போற்றி ஓம் மலநாசகனை போற்றி ஓம் மகா பைரவனை போற்றி ஓம் மணிஞானனை போற்றி ஓம் மகர குண்டலனை போற்றி ஓம் மகோதரனை போற்றி ஓம் மார்த்தாண்ட பைரவனை போற்றி ஓம் ஓம் முக்கரனை போற்றி ஓம் முக்தி அருள்வோனை போற்றி ஓம் முனீஸ்வரனை போற்றி ஓம் மூலமூர்த்தியை போற்றி ஓம் யமவாதனை நீக்குபவனை போற்றி ஓம் யாவருக்கும் எளியோனை போற்றி ஓம் ருத்ரனை போற்றி ஓம் ருத்ராட்சதாரியை போற்றி ஓம் வடுக பைரவனை போற்றி ஓம் வடுகூர் நாதனை போற்றி ஓம் வடகிழக்கு அருள்வோனை போற்றி ஓம் வடமாலை பிரியானை போற்றி ஓம் வாரணாசி மைந்தை போற்றி ஓம் வாமனருக்கு அருளியவனை போற்றி ஓம் விபீஷனை பைரவனை போற்றி ஓம் விழாமல் காப்பவனை போற்றி போற்றி.
Attention, entrance to seek attention, entrance to seek attention, entrance to தானே மறந்து போச்சு உங்களை. Entrance to seek attention, entrance to seek wire or thread. Mesh, network of wire or thread. Mesh, network of wire or thread. Scenic supplies of. Senegal supplies of. Proud, humble, proud, humble, proud, humble. Proud, humble, proud, humble, proud, humble.